ஆண்டவரின் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மத்தேயுவின் சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி நாலு வரையிலும் உள்ள வசனங்களை வாசித்து ஒரு சில காரியங்களை நம்ம தியானிக்க போகிறோம். அவர்கள் எரிகோவிலிருந்து புறப்பட்டு போகையில் திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது வழியருகே உட்கார்ந்திருந்த இரண்டு குருடர் இயேசு அவ்வழியே வருகிறார் என்று கேள்விப்பட்டு, ஆண்டவரே, தாவீதின் குமாரரே, எங்களுக்கு இரங்கும் என்று கூம்பிட் கூப்பிட்டார்கள். அவர்கள் பேசாதிருக்கும்படி ஜனங்கள் அவர்களை அதட்டினார்கள். அவர்களோ, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று அதிகமாய் கூப்பிட்டார்கள். இயேசு நின்று அவர்களை அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றார். ஆண்டவரே, எங்கள் கண்களை திறக்க வேண்டும். இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். உடனே அவர்கள் பார்வை அடைந்து அவருக்கு பின் சென்றார்கள் என்று நம்ம வாசிக்கிறோம். அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, ஜனங்கள் அவர்களை பேசாதிருக்கும்படி அதட்டினார்கள். ஆனாலும் அவர்களோ, தாவீதின் குமாரரே, எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி சத்தமாக கூப்பிடத் தொடங்கினார்கள். சில நேரங்களில் நாமும் இப்படித்தான் அழுது கொண்டே இருப்போம். கலங்க வேண்டாம் என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம் ஆண்டவராகிய இயேசு கண்ணீரை துடைக்கிறவராக இருக்கிறார். நம்மை ஆற்றி தேற்றி அரவணைக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். கர்த்தர் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? நான் ஆயத்தமாயிருக்கிறேன், நீ கேளு மகளே, உனக்கு என்ன செய்ய வேண்டும்? ஏசாயாவின் புஸ்தகம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் முன் பதிமூன்றாவது வசனத்தில், ஒருவனே அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன் என்று கூறப்படுகிறது. பிரியமானவர்களே, நம்ம தேற்றுகிற தேவன், அரவணைக்கிற தேவன். கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம அர்ப்பணிக்கலாமா? அர்ப்பணிங்க, அழுங்க ஆண்டவரே, ஆண்டவருடைய முகத்தை பார்த்து அழுங்க, கூப்பிடுங்க, ஆண்டவரே தாவீதின் குமாரரே என்று சொல்லி கூப்பிடுங்க, சத்தமாக கூப்பிடுங்க. ஆண்டவர் நின் கண்டிப்பாகவே நிச்சயமாகவே ஆண்டவர் பதில் தருவார். நம்மோடு கூட பேசுவார், நம்ம கண்ணீரை துடைப்பார். இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.